Hello friends, welcome to Samayal Drizzles.
காரக்குழம்புல பருப்பு உருண்டையை சேர்த்து பருப்பு உருண்டை காரக்குழம்பு நம்ம அடிக்கடி சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி மோர் குழம்பும் அடிக்கடி சாப்பிட்ருப்போம். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் பருப்பு உருண்டையை மோர் குழம்புல சேர்த்து பருப்பு உருண்டை மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு உருண்டை செய்யறதுக்கு பருப்பெல்லாம் முதல்ல நம்ம ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அரை கப்பளவு துவரம் பருப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. இது கூட 4 சேப்பு மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு 15 உருண்டை வரை நமக்கு கிடைக்கும். மோர் குழம்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் ஊறி வந்த பிறகு பருப்பு உருண்டையை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மோர் குழம்பு வச்சு மோர் குழம்புல பருப்பு உருண்டையை சேர்த்து பருப்பு உருண்டை மோர் குழம்பு செய்ய போகிறோம். பருப்பு ஊறி வந்ததும் உப்பு சேர்த்து கொரகொரப்பாக தண்ணி சேர்க்காம அரைச்சி வச்சுக்கோங்க. பருப்பு அரைச்ச பிறகு அதில் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தட்டுன இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 கப்பளவு துருவுன தேங்காய், 1/4 கப்பளவு பொடியாக கட் பண்ண வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஒன்று ஒன்றா சேர்த்த பிறகு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிக்கும் போது நல்லா இறுக்கி அழுத்திலாம் உருண்டை பிடிக்கக்கூடாது, லேசாக தட்டி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் குக்கான பிறகு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி குழம்புக்குள்ளே சேர்த்த பிறகும் உருண்டை உடையாமல் இருக்கும். குழம்புல சேர்க்கும் போது உருண்டை உடையாமல் வரணும்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரம் இல்லை ஒரு ஸ்டீமரில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்புல சேர்த்தோன்னா உருண்டை உடையாமல் இருக்கும். உருண்டை வெந்து வரட்டும். மோர் குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பளவு துருவின தேங்காய், காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் முழு தனியா சேர்த்து தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 2 கப்பளவு தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் புளிச்சிருக்கக்கூடாது, புது தயிராகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு லேசாக புளிக்கிற தயிராக எடுத்துக்கோங்க. முதல்ல பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2 கப்பளவு தண்ணியையும் சேர்த்து தயிரை மோராக பீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வேக வச்சுருந்த பருப்பு உருண்டை ரொம்ப சாஃப்டாக குக்காகி வந்திருக்கு. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. மசாலா இந்த மாதிரி லேசாக கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க மோரை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க.
உருண்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி குழம்பு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. வேக வச்சுருந்த உருண்டையெல்லாம் சேர்த்த பிறகு குழம்ப ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால குழம்பு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி கிளறி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருந்த பருப்பு உருண்டையெல்லாம் மோர் குழம்போட குக்காகி மேலே வர ஆரம்பிக்கும். அப்போது குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு கொடுத்தா அதோட டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட 4 சேப்பு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு தாளிப்பை மோர் குழம்போட சேர்த்துக்கோங்க. உருண்டை மோர் குழம்போட சேர்ந்து குக்காகி செம்மையான ஒரு டேஸ்ட்டில் பருப்பு உருண்டை மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple ரெசிபிக்கு subscribe samayal Drizzles.